அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன மாதிரியான திருப்பங்களை எல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது அந்த மாற்றங்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா நல்ல விதத்துல இருக்குமா இது மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நாம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தும் அதே மாதிரி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் மிக பெரிய ஏற்றத்தையும் உங்க வாழ்க்கையில உண்டாக்க போதுங்கிறது தான் உண்மை ஏன்னா கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுங்கிறது சுத்தமாவே சரியில்லைங்கிறது தான் உண்மை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல குரு அஷ்டமத்துல போய் உட்கார்ந்துட்டார் ஒன்பது கிரகங்கள் இருக்குன்னா அந்த ஒன்பது கிரகங்கள்ல ரொம்ப பாசிட்டிவான கிரகம் முதன்மையான கிரகம் யாருன்னா அது குரு பகவான் தான் அப்பேற்பட்ட பாசிட்டிவான கிரகமே உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் மறைஞ்சு உட்கார்ந்திருந்தா அதை விட வேற பிரச்சனை ஒன்றுமே கிடையாது நமக்கு இருக்கக்கூடிய நண்பர்களில் முக்கியமான நண்பர் நமக்கு எதிரி ஆயிட்டாங்கன்னா இவ்வளோ பிரச்சனையாக இருக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ நடக்குது இனிமே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த குரு பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துக்கு போறார் ஒன்பதாம் இடம்ங்கிறது சாதாரண இடம் கிடையாது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடம்னே சொல்லலாம் தான் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு ஸோ குரு பகவான் ரொம்ப சாதகமா இருக்கார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிற்பகுதியில் இதை விட தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா நமக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்கவங்க நமக்கு திடீர்னு சாதகமானா எந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி தான் சனி பகவான் இப்போ அவ்வளவு ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு வரார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ராகு கேதுவே நமக்கு பாசிட்டிவ் வராங்க ஏன்னா குழந்தை ஸ்தானம் ஆன ஸ்தானத்துல இருந்து ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் வருதுங்கிறது ரொம்ப பெஸ்ட் தான் ஏன்னா ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் பஞ்சமஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த பஞ்சமஸ்தானத்துல இருந்து சனி பகவான் வெளியில போவதனால உங்கள் வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பிக்கும் இந்த இரண்டரை ஆண்டில் நிறைய பேருக்கு குலதெய்வ அருள் கூட கிடைக்காம போயிருந்திருக்கும் குலதெய்வத்தினுடைய பவரை யூஸ் பண்ணிக்க இருந்திருக்கும் இனிமே நீங்க தாராளமா குலதெய்வ அருளை பரிபூரணமாக பெற முடியும் அதே நேரத்துல கேது இரண்டாம் வீடு குடும்பஸ்தானத்தில் இருந்து உங்க வாழ்க்கைய கொஞ்சம் கொஞ்சமா கெடுத்திருப்பாருங்கிறத விட நிறைய விஷயத்துல ரொம்ப பட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க அதே மாதிரி ராகு எட்டுல இருந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வண்டி வாகன விபத்துகள் ஏன் ஒரு குழந்தை கூட உங்களுக்கு தங்கியிருக்காது அந்த அளவுக்கு பல மறைமுக பிரச்சனைகள் குடும்பத்துல வாழ்வா சாவாங்கிற ஒரு போராட்டத்தை உருவாக்கி இருப்பார் நம்ம கேரக்டர் ஒரிஜினல்ங்கிறதே மாறி இருக்கும் வாழ்க்கையில ஒரு சின்ன கடன் அஞ்சு ரூபா வாங்குறதுக்கு யோசிச்ச நாம அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் இன்னைக்கு கடன் வந்திருக்குன்னா அதுக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகுதான் நம்ம சூழ்நிலை நம்ம மனசு ஏன் இன்னமும் சொல்ல நம்ம செயல் மூன்றையுமே மாற்றிடுவார் நம்ம யாருக்குமே எந்த அளவுலையும் துரோகம் பண்ணாம இருந்தாலும் நமக்குன்னு ஒருத்தவங்க துரோகம் பண்ண வராங்கன்னா இந்த எட்டுல ராகு இருந்தா இந்த மாதிரி சிறு சிறு தவறுகள் அதிகமா நடக்கும் ராகுவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு டிபிகல்ட்டான விஷயம் என்னன்னா குரு பகவானோட சேர்ந்து இருந்தார் அஷ்டமஸ்தானம் வலுவடைய வலுவடைய என்ன ஆகும்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள்ங்கிறது நடக்கவே நடக்காம போயிடும் அப்படியே ஒரு நல்ல விஷயம் நடக்கிற சூழ்நிலை இருந்தாலும் அந்த நல்ல விஷயத்துல சற்று கெடுதல் சற்று தடை தாமதங்கள் இல்லாம வாழ்க்கை இருக்கவே இருக்காது ஜென்ரலாக ஒரு விஷயம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நீங்கள் எப்படி கடந்திருந்தாலும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகவும் வெற்றிகரமாக கிடைக்க முடியும் இந்த வீடியோவை ஸ்கிப் ஆனா ஃபுல்லாக பாருங்க உங்களுக்கு நிறைய பெஸ்ட்டான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்ட்டான விஷயங்கள் இந்த வீடியோவில சொல்லப்பட்டிருக்கு அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவகாரம் இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் முதல் பாதையில் இந்த அஷ்டமத்து குரு அப்படியே தொடர்ந்து தான் இருக்கார் அஷ்டமஸ்தானத்து குரு என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா உங்க விரயமோட்ச ஸ்தானம் குடும்ப ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம் இது எல்லாத்தையும் அவர் பார்க்கிறார் பார்த்தாலுமே அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஜாதகத்துல வலிமைங்கிறது தான் இருக்கும் அதே கோச்சார அடிப்படையில் புதன் உங்களுடைய லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்ல வரும்போது ரொம்பவே பாசிட்டிவா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் செகண்ட் ஆஃப் பிற்பாதி அதாவது மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இப்ப முதல் பாதியில ஒரு ஐம்பது சதவீதம் தான் உங்களுக்கு மார்க்னா இரண்டாம் பாதியில தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு மார்க் கொடுக்கலாம் ஏன் குரு பயிற்சியை மட்டும் வச்சு சொல்றதா இருந்தா நூறு சதவீதம் வெற்றி வரலாறு காணாத ஒரு வெற்றி ஏன்னும் சொல்லப்போனா உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு சேஞ்ச் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும் இன்றிலிருந்து பனிரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி நீங்க செக் பண்ணி பாருங்க உங்க வாழ்க்கையில என்ன சேஞ்ச் நடந்ததோ அதை விட பாசிட்டிவாக மட்டும்தான் இப்போது நடக்கும் என்ன காரணம்னா குரு ஒன்பதுக்கு பாக்கிய தந்தை ஸ்தானத்துக்கு வருவது யோகம் ஒன்பதுல குரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு பாக்கிய ஸ்தானத்துக்கு குரு வருவது அவ்வளவு விசேஷம் குருவினால வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும் நினைத்து பார்க்காத சில ஆசைகளெல்லாம் எதிர்பாராத யோகங்கள் எல்லாம் கிடைக்கும் இன்னமும் சொல்ல ஒரு லாட்டரியில பணம் விழுங்குற அளவுக்கு உங்க வாழ்க்கையில எதிர்பார்ப்பின் உச்சத்துக்கே வாழ்க்கைய சாதகமா செல்லக்கூடிய காலகட்டம் அப்படின்னு துணிஞ்சு சொல்லலாம் தைரியமா ஒரு விஷயம் சொல்லலாம் கண்ணிராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜாக் ஜாக்பாட் அடிக்கிற அளவுக்கு சமம் நீங்க எதிர்பார்க்காத ஒரு வெற்றியையும் தாண்டி உங்களுக்கு மன தைரியம் பிறக்கும் ஏன்னா ரிஷபத்தில் வரும் குருவின் பார்வை கேதுவின் மீது படுவது மட்டுமல்லாம உங்க ராசியின் மீதும் படுது ராசியின் மீது படும்போது என்ன ஆகும்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட உங்களுக்கு குறைஞ்சி போயிடும் நிம்மதிங்கிறது வாழ்க்கையில தெளிவான சிந்தனையோட பிறக்கும் ஏன்னா தான் புத்திக்காரகன் இல்லையா ஸோ அவரையே குரு பார்க்கறதுனால தெளிவான சிந்தனை உங்களுக்கு கிடைக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வைய உங்க முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா நீங்க கஜினி முகம் அது மாதிரி நிறைய இடத்துல தோற்று ஒரு வெற்றி கிடைக்காம ஏமாந்துருந்தீங்க இல்லையா இப்போ நீங்க முயற்சி செஞ்சா வெற்றிங்கிறது இரு மடங்கு இல்லை மும்மடங்கு வெற்றியை அனுபவிப்பீங்க இன்னமும் சொல்ல போனா குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார் குழந்தை இல்லாம தவிச்ச ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கட்டாயமா உண்டு இப்போ உங்க சுயஜாதகத்துல இப்போ உங்களுக்கு குருவே போய் ஆஃப் ஆயிட்டார் மறைஞ்சிருக்கார் அதே மாதிரி உங்களுக்கு சுயஜாதகத்துலேயுமே கேது புத்தி நடக்குது சனி புத்தி நடக்குது ராகு புத்தி நடக்குது என்ன புத்தி நடந்தாலும் சரி உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானோ குரு பகவானோ ராகு கேதுவோடு இணைந்திருந்தாலும் சரி செவ்வாய் ராகு சனி இந்த மாதிரி முக்கோண பார்வை இருந்தாலும் சரி எல்லாத்துல இருந்துமே மீண்டு வர முடியும் ஏன் இன்னமும் தெளிவாக சொல்லணும்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து கூட நிவர்த்தியாகும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் வாழ்க்கை வளமாகும் மாணவர்களுக்கு கல்வி அறிவு அதிகமாகும் உங்க பொருளாதார நிலை நல்லா இருக்கும் சீராக இருக்கும் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நீங்க எதிர்பார்த்த விஷயங்களும் ஒவ்வொன்றா உங்க கைக்கு வந்து சேரும் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரும் முக்கியமா மனசுல இந்த ஒரு வருட காலமா திருமணம் நடக்கவே இல்லை பொருளாதாரம் டெவலப் ஆகவே இல்லை நம்மளை மக்கள் யாருமே புரிஞ்சிக்கவே இல்லை உடன் பிறந்தவர்களும் சரி உடன் இருக்கவங்களும் சரி நம்மள தெரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கல நம்ம குழந்தைங்க கூட நம்மளை புரிஞ்சுக்கல வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறோம் ஆனா நம்ம யாருக்காக வாழறோங்கிற தனிப்பட்ட சில வழிகள் ஒவ்வொரு விஷயமா சொல்லப்போனா கன்னிராசி அன்பர்களுக்கு நிறையவே சொல்லலாம் சில வழிகள் வேதனைகள் கூட மாறத்துக்கான அமைப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பரிபூர்ணமா உண்டு கன்னிராசி அன்பர்களே நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நம்பிக்கையோடு இருங்க எதிர்பார்த்த ஒரு வெற்றி எதிர்பார்த்த ஒரு சந்தோஷம் எதிர்பார்த்த ஒரு திருப்தி மன நிம்மதிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும் இன்னமும் சொல்ல போனா குரு பகவான் உங்களுக்கு வாழ்க்கையை மட்டும் இல்ல வளமும் சரி உங்களுடைய பொருளாதாரத்தையும் சரி உங்க உத்தியோகத்தையும் சரி தனிப்பட்ட சில சட்ட சிக்கல்களையும் சரி விலக வச்சு ஒரு நிம்மதியை உண்டாக்கி கொடுப்பார் பிரச்சனையை உருவாக்குனாங்களோ அவங்களே இப்போ உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் கொடுப்பாங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்